எனக்கு இந்த குறை இருக்கிறதுனால தான் நான் அவருக்கு ரெண்டாவது கல்யாணமே பண்ணி வச்சேன்.
ஓம் பிரசன்னாயை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் ஜயாயை நமஹ, ஓம் விஜயாயை நமஹ, ஓம் வரதாயை நமஹ, ஓம் காள்யை நமஹ, ஓம் மகாகாள்யை நமஹ, ஓம் தாரிகாயை நமஹ.
அந்த குறைய கொடுத்ததே நீ தானே. அதுக்காக என் புருஷன் என்கிட்ட இருந்து பிரிஞ்சிடாம மட்டும் பாத்துக்கோ. அப்படி ஏதாவது நடந்தது
ஸ்ரீ துர்கா அஷ்டோத்திர சதநாமாவளி சமாப்தம்.
நான் உயிரோடே இருக்க மாட்டேன்.
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
அத்தை வாங்க, அத்தை வாங்க, நீ உள்ள வாங்க. அக்கா, அப்பா.
உங்களை யார் வர சொன்னது? திரும்பவும் சமாதானம் பேச வந்திருக்கீங்களா? நான் தான் உங்க சவகாசமே வேண்டான்னு கும்பிடு போட்டேன்ல, எங்களை நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா?
ஒரு நிமிஷம் பொறுமையா இரு காயத்ரி. நாங்க எதுக்கு வந்திருக்கோம், என்ன விஷயமா பேச போறோம்னு தெரிஞ்சுக்காம நீ பாட்டுல படம்னு பேசினா என்ன அர்த்தம்? ஏ மாமா, காயத்ரி பாட்டுக்கு பேசிட்டே இருக்கா, நீங்க எதுவுமே கேட்காம இருந்தா எப்படி? நாங்க கௌரிக்கு வளக்காப்பு வச்சிருக்கோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டுல நடக்கிற நல்ல விஷயம் இது. நீங்க எல்லாரும் கலந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
நாங்க எதுக்கு வரணும்? அதான் என்னென்னமோ நடந்துருச்சே, நாங்க வர முடியாது.
பழசெல்லாம் இப்ப எதுக்கு? எல்லார் வீட்லயும் இருக்கிற குழப்பம் தான் நம்ம வீட்லயும் இருக்கு. அதுக்காக நம்ம இப்படியே இருந்துட முடியுமா? நடக்க வேண்டிய விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும். நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு காயத்ரி. நடந்த விஷயங்கள்லயே நம்ம தேங்கி போயிடக்கூடாதுன்னு தான் ஆண்டவன் நமக்கு மறதியை கொடுத்துருக்கான். இங்க பாரு, கிருஷ்ணன் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டான், அதோட விடு. நாங்க இதை பத்தி எல்லாம் பேச இங்க வரல. கௌரி விசேஷத்துக்கு உங்களெல்லாம் கூப்பிடதான் வந்திருக்கோம்.
நீங்க லட்சம் தடவை வருந்தி வருந்தி கூப்பிட்டா கூட நான் வரமாட்டேன். என்னால வர முடியாது. வளக்காப்புன்னு சொல்லி என்னை வர வைக்க நாடகம் நடத்துறீங்களா? ஓ, உங்க தம்பி கொடுத்த ஐடியாவா? அவரோட கண்ணுல படவே கூடாதுன்னு தான் ஒதுங்கி இருக்கேன். இன்னொரு தடவை அவர் கூட வந்து சேர்ந்து வாழணுமா? அது நடக்காது.
அந்த கௌரி தானே என் தங்கச்சி வாழ்க்கையை சூன்யமாக்குனா? அவளால தானே எங்க அம்மா செத்தாங்க. எல்லாத்தையும் மறந்துட்டு நீங்க வளகாப்பு நடத்துவீங்க, நான் வரணுமா? என்னால முடியாது.
ஏன் இப்படி இருக்க? இன்னும் எத்தனை நாளைக்கு கிருஷ்ணனை தண்டிப்ப? ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டா அதுக்கு மன்னிப்பே கிடையாதா? நாங்க தேடி வரும்போது எங்களை எட்டி உதைக்கிற மாதிரி நிக்க வச்சு பேசுறது மட்டும் தப்பு இல்லையா?
அப்பா, அவங்க சொல்றது சரிதான்ப்பா. வீடு தேடி அவங்க வந்திருக்காங்க. அவங்க மனசு நோகுற மாதிரி அக்கா ரொம்ப பேசிட்டா. சும்மா நிக்காம அக்காவை எப்படியாவது பேசி சமாதானப்படுத்துங்கப்பா.
இனிமே பேசுறதுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு. தயவு செஞ்சு வெளியே போறீங்களா?
அம்மா வாமா வா.
ஆமாண்ணே, பதினஞ்சு மூட்டை போதுண்ணே. என்னது? இல்லைண்ணே, அந்த பிராண்டு சரியாவே போக மாட்டேங்குது. ஆமாண்ணே, அவ்வளோதான். சரிண்ணே, நான் வச்சுட்டுமா?
கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
இல்லை, எனக்கு பசிக்கல வசந்தி, கொஞ்ச நேரம் ஆகட்டும். வீட்டில் ஏதாவது வேலை இருந்தால் நீ கிளம்பு, நான் வரும்போது கேரியர் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறத தவிர எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? அதுவும் இல்லாம உங்க கூட தனியா கிடைக்கிற நேரம் இது ஒண்ணுதான். வீட்டுக்கு போனா ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்.
பிரச்சனை வருதா இல்லை நீயா வர வைக்கிறியா?
இப்ப எதுக்கு தேவையில்லாத பேச்சு? ஏதோ சந்தோஷமா பேசலாமே.
ஓ, பேசலாமே, ஆனால் இங்கே வேண்டாம், வீட்டில்.
நான் உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்தேன் மாப்ள. ஆனா பாருங்க, தெய்வம் என் தங்கச்சி இங்கேயே வர வச்சிருக்கு. அப்புறம் வசந்தி, எப்படிமா இருக்க?
போலீஸ் ஸ்டேஷன்ல கூட என்கிட்ட பேசாம போயிட்டியேம்மா.
அப்படி இல்லைங்க, வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட பேசாததுக்கு வசந்தி ரொம்ப வருத்தப்பட்டா. நீங்க பண்ணது பெரிய உதவி, ரொம்ப நன்றிங்க.
என்ன மாப்பிள்ள என்கிட்ட போய் நன்றி அதெல்லாம் சொல்லிக்கிட்டு, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மாப்பிள்ள. என் என் தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனைனா அண்ணங்காரன் நான் வராம வேற யார் வரப்போறா? என்ன, நான் வசந்தி மேல அன்பா பாசமா இருக்கேன். ஆனா வசந்தி தான் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்குது. சரி, அதுக்காக நான் கோவிச்சுக்கவா முடியும்? ஏன் மாப்பிள்ள, நீங்களாவது ஒரு வார்த்தை சொல்லலாம்ல மாப்பிள்ள.
உங்ககிட்ட பேசுறதுல எனக்கு எந்த ஆட்சேபனும் இல்லைன்னு நான் சொல்லிட்டேன்.
அப்புறம் என்னம்மா அண்ணங்கிட்ட பேசுறதுல என்னம்மா தயக்கம்?
இல்ல, நீ உதவி பண்ணதுக்காக தான் உன்கிட்ட நான் பேசுறேன்னு நீ நினைச்சுப்பியான் தான் எனக்கு பயம்.
ஆஹா, இது போதுமே, இது போதும். என் மேல வச்சிருக்கிற அன்பு இன்னும் குறையலன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுமா. எனக்கு அது போதும்.
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு.
ஆமா மாப்பிள்ள, அத நான் மறந்துட்டேன் பாருங்க. வசந்தி, நீ போலீஸ் ஸ்டேஷன்ல லாக்கப்ல இருந்தப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சுமா. இரவல் நகை வாங்கி போட்டது ஒரு குத்தமா? அன்னைக்கே உனக்கு நான் பணம் கொண்டு வந்து கொடுத்தேன், நீ வேண்டான்னு சொல்லிட்ட. அந்த பணத்தோட இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்து போட்டு உனக்கு நகைகள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை உனக்கு மாப்பிள்ளை மூலமா கொடுக்கணும்னு இங்க கொண்டு வந்தேன்.
இந்த நகையெல்லாம் எதுக்குங்க?
சொந்தமா நகைங்க இருந்தா இப்படி இரவுல வாங்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல மாப்பிள்ள. இந்தம்மா,
இல்லைங்க, இதெல்லாம் வேண்டான்னு சொல்றேன்ல.
ஐயோ சூப்பரா இருக்குண்ணா.
எல்லாம் உனக்கு தாம்மா, எடுத்து பாரு.
பாருங்க அண்ணா எனக்கு எவ்வளவு நகை வாங்கிட்டு வந்திருக்காருன்னு.
எங்க நீ வேண்டாம்னு சொல்லிடுவேன்னு பயந்து போய் எடுத்துட்டு வந்தம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நான் வரேம்மா. வரேன் மாப்பிள்ள.
என்ன வசந்தி, நீ பாட்டுக்கு இது.
நகையெல்லாம் வாங்கிட்டேன்னு சொல்றீங்க அதானே? அண்ணா இவ்வளவு ஆசையா கொடுக்கும்போது எப்படிங்க வேணான்னு சொல்ல முடியும்?
அதுக்கு இல்லை வசந்தி, இந்த நகையெல்லாம் ஏதுன்னு நம்ம வீட்டில் கேட்டா?
ஆமாமா கண்டிப்பா கேட்பாங்க. உங்க கவலை நியாயம்தான். என்ன ஏதுன்னு கேட்டு அப்படியே துருவி துருவி கொன்னுடுவாங்க. என்ன பண்ணலாம்? ஆ கவரி நகைன்னு சொல்லிடுறேன். நீங்களும் அப்படியே சொல்லுங்க. ஏன் சந்தோஷம்தான் உங்க சந்தோஷம்னு வாயை திறந்து சொல்லுங்களேன்.
சரி, அப்படியே சொல்றேன். நீ சாப்பாடு எடுத்துவே, நான் கை கழுவிட்டு வரேன்.
ம்.
அக்கா, மணி என்னாச்சுன்னு பாத்தியா?
ம், என்ன பத்து இருக்குமா? அதுக்கு என்ன இப்போ? நீ போய் தூங்கு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
நான் தூங்க போறது இருக்கட்டும், அப்பாவை இன்னும் காணோம்க்கா.
ஆமா இல்ல, சாயந்தரம் போனவரு இன்னும் வரலன்னா என்ன அர்த்தம்? எங்க போயிருப்பாரு? செல் எடுத்துட்டு போனாரா?
இல்லக்கா.
திறக்க மாட்டேன். உலகே மாயம், வாழ்வே மாயம், இளைய
என்னப்பா இது இன்னைக்குமா?
இன்னைக்கு மட்டும்தாம்மா, இன்னைக்கு மட்டும்தான், இன்னைக்கு மட்டும், இன்னைக்கு மட்டும்தாம்மா.
அப்பா நில்லுங்க. என்ன பழக்கம்பா இது? ஏதோ அம்மா பிரிஞ்ச துக்கம் தாங்காம ரெண்டு மூணு நாள் குடிப்பீங்க, அப்புறம் விட்டுருவீங்கன்னு பார்த்தா விடாம டெய்லி இப்படியே குடிச்சிட்டு இருந்தா என்ன பார்த்தோம்?
அது வந்து அது
இப்படி டெய்லி குடிச்சிட்டு இருந்தா உங்க உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? அம்மா இறந்த துக்கத்துல இருந்து நானும் சுதாவும் இன்னும் மீளல. அப்படி இருக்கும்போது உங்க உடம்புக்கு ஏதாவது ஆச்சுன்னா எங்களால தாங்க முடியாதுப்பா.
காயத்ரி, உங்க அம்மா இறந்த துக்கத்துக்காக நான் குடிக்கலம்மா. சுதா கல்யாணம் நின்று போச்சு, இன்னும் நான் குடிக்கலம்மா. வளகாப்புக்கு ஒன்று கூப்பிட வந்தவங்க பேசுனாங்களே, அதை தாங்க முடியாம தான்மா குடித்தேன். என் பொண்ணு கல்யாணம் நின்று போய் கிடக்கு. ஆனால் அவங்க அவங்க பொண்ணுக்கு மட்டும் வளகாப்பு நடத்துவாங்களா? அதுக்கு நம்மளையே கூப்பிடுவாங்களா? என்ன குடும்பமா இது? அவங்க வீட்டில் மட்டும் சந்தோஷமான விஷயம் நடக்கும், நம்ம வீட்டில் மட்டும் துக்கமாக நடக்கணுமா? அவங்க வீட்டில் மட்டும் சந்தோஷமான விஷயம் நடக்கும், நம்ம வீட்டில் மட்டும் துக்கமாக நடக்கணுமா? எப்படிப்பா, எப்படி ஏற்றுக்க முடியும்? அதனாலதாம்மா குடிச்சேன்.
நீங்க குடிச்சா எல்லாம் சரியாயிடுமாப்பா. நீங்க சும்மா குடிக்கிறதுக்கு காரணம் தேடிட்டு இருக்காதீங்க. நம்ம வீட்ல இருக்கிற பிரச்சனையை தீர்க்கிறது எப்படின்னு யோசிக்காம குடிச்சிட்டு வந்து நியாயம் பேசிட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்கப்பா, நம்ம வீட்ல ரெண்டு பிரச்சனை இருக்கு. ஒண்ணு அம்மா செத்தது, இன்னொன்னு என் கல்யாணம் நின்னது. இறந்து போன அம்மா திரும்பி வரப்போறது இல்ல. ஆனா நின்னு போன என் கல்யாணம் இப்ப இல்லைனாலும் எப்பயாவது நடக்க தானேப்பா போகுது. அப்பா, அம்மாவுக்கு கேன்சர்ப்பா. அவங்க எப்ப வேணா இறந்து போக வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா காக்கா உட்கார பணம்பழம் விழுந்த மாதிரி கிருஷ்ண மாமா அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் அப்படி சொன்னதும் அம்மா நம்மளை விட்டு பிரிஞ்சு போனதும் எல்லாம் ஒன்னா நடந்துருச்சு. இதனால மாமா மேலையும் அவங்க குடும்பத்து மேலையும் நம்ம கோவப்படுறது தப்புப்பா.
சுதா,
அக்கா கோவப்படாத, நான் சொல்றதுதான் பிராக்டிக்கலான உண்மை. நடந்தது எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம மூணு பேரும் கௌரிக்கு நடக்க போற வளகாப்புக்கு போனாலே போதும்க்கா. அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துடும். அப்புறமா நீங்களும் இப்படி குடிக்க மாட்டீங்க.
ஏய் என்னடி நீ பாட்டுக்கு என்னமோ பேசிட்டு இருக்க? நான் தான் வளகாப்புக்கு யாரும் போக கூடாதுன்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏதோ பெரிய மனுஷி மாதிரி நீ ஏதோ தனியா ஐடியா சொல்லிட்டு இருக்க.
ஏன்க்கா இப்படி பழி வாங்கணும்னு நினைக்கிற? ஆக்சுவலி உன் கோவத்தால பாழாகிறது உன் வாழ்க்கை தானே உனக்கு புரிய மாட்டேங்குது. அக்கா, பாதிக்கப்பட்ட நானே கிருஷ்ண மாமா புரிஞ்சுக்கிட்டு வளகாப்புக்கு போலான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நீ
வாய மூடு. போனா போதுன்னு பேச விட்டா எனக்கே அட்வைஸ் பண்ற அளவுக்கு போறியா? வெளியே இருந்து பார்த்தா உன் மாமா பண்ணது தப்பு இல்லாத மாதிரி தான் தோணும். ஆனா நான் அவரோட வாழ்ந்து பார்த்தவன், எனக்கு தான் அவரோட உண்மையான சுயரூபம் தெரியும்.
அக்கா நான் என்ன சொல்லுவேன்?
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். இதுக்கு மேல யாராவது வளகாப்ப பத்தி பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்பாவை சாப்பிடவே.
அப்பா வாங்க.
எனக்கு ஒண்ணும் வேண்டாம், வேண்டாம்.
ஐயோ வாங்கப்பா. பா.
ஆ அப்பா, ஆ ரொம்ப வலிக்குது.
பாத்து ஸ்வேதா, பாத்து வா
ஆ அம்மா,
உக்காரு.
ஆ ஐயோ
என்ன ஸ்வேதா, காலு ரொம்ப வலிக்குதா?
அப்பா, என் கால் போச்சு. ஆ ஐயோ,
இதுக்குதான் நான் அப்ப ரூமுக்கு போலான்னு சொன்னேன்.
உங்க கூட சேர்ந்து எல்லா இடத்தையும் பார்க்கணும்னு வலிய பொறுத்துக்கிட்டு இருந்தேன்.
ரொம்ப வலிக்குதா?
ஆ உயிரே போதுங்க, என்னால தாங்க முடியல.
ரொம்ப வீங்கி இருக்கு போல இருக்கு.
சுளுக்குதான், காலையிலக்குள்ள சரியா போகுதான்னு பாப்போம்.
இல்ல நீ கொஞ்சம் இரு, நான் வரேன். ஸ்வேதா, இத பாரு, அயல்மெண்ட் தேய்ச்சா எல்லாமே சரியாயிடும்.
கொடுங்க, நானே தேய்ச்சுக்கிறேன்.
இல்ல இல்ல, நானே தேய்ச்சி விடுறேன். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. காலை காட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ ரொம்ப வலிக்குதுங்க. ஆ
என்னாச்சு?
அங்கதாங்க, அதே இடம் தான் பயங்கரமா வலிக்குது. கொஞ்சம் நல்லா தேய்ச்சி விடுங்களேன். ஆ அப்பா ஆ அச்சோ
என்ன இது கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு? நான் வேணா ரிசப்ஷன்ல போய் கேண்டில் வாங்கிட்டு வரட்டுமா?
வேண்டாங்க, என்கிட்ட பென் டார்ச் இருக்கு, எடுத்துட்டு வரேன் இருங்க.
இல்ல நீ ஒண்ணு எந்திரிக்காத, கால்ல அடிபட்டு இருக்குல்ல.
ஐயோ பரவாயில்லைங்க, நான் எடுத்துட்டு வரேன், நீங்க இருங்க.
ஸ்வேதா சொன்ன கேளு, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஏய் என்ன, என் மனசு பூரா எப்பவும் நீ தான் இருப்ப. நீ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி.